வணக்கம் நண்பர்களே, welcome to the show.
வணக்கம்.
நாளைக்கு வேற பாத்தீங்கன்னா திருச்சியில vijay சாரோட படம் ரிலீஸ் ஆக போகுது.
ஏய்
நாளைக்கு தானே படம் ரிலீஸ் ஆக போகுது, நாளைக்கு தானே கண்டென்ட்ஸ் வரும் அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருந்தா கவலைப்படாதீங்க.
ஆமா, ம் ம்
நாளைக்கு கண்டென்ட் அது வேற மாதிரி இருக்கும். இன்னைக்கும் உங்களுக்கு கண்டென்ட் தரேன்ட்டு நம்ம vijay சார் வந்து கண்டென்ட்டை கொடுத்துருக்காரு.
புதுமையான கண்டென்ட், புதுமையான கண்டென்ட்.
உங்களுக்கு தெரியாத விஷயங்கள் இல்லை, எங்களை விட உங்களுக்கு நிறையவே தெரிஞ்சிருக்கும். நேற்று வந்து பாத்தீங்கன்னா இமானுவேல் சேகர் அவர்களின் நினைவு நாள்.
ம்
அதற்காக வந்து vijay சார் வந்து போட்டோ போட்டிருக்காரு. போட்டோ இல்ல சாரிடா, மாலை போட்டிருக்காரு.
ஆமா, சாரி, மாசம் பக்கத்துல இருக்கு.
சி மாலை போடலடா சாரிடா, போட்டோக்கு பக்கத்துல நின்று போஸ்ட் கொடுத்திருக்காரு. அதை எத்தனை மணிக்கு கொடுத்தாருன்னு பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 3:30 மணி. எதுங்க எல்லாரும் ஒரு மரியாதை எப்போ செலுத்துவாங்கன்னா காலையில 8 மணி 9 மணி. இதை வந்து நம்ம இப்போன்னு பேசல.
ஆள் மேக்சிமம் 9 மணி தான்.
இவர் பல வாட்டி போட்டோக்கு மாலை போடும் போதும் சரி, போஸ்ட் கொடுக்கும் போதும் சரி, நம்ம கிளாஸ் எடுத்துட்டோம்.
ம்
ஆனா நேத்தோ வந்து பாத்தீங்கன்னா 3:30 மணிக்கு போட்டிருக்காரு.
3:30 மணி. சார் எவ்வளவு ஒர்க் இருந்திருக்கும்.
அதான் அவர் போட்டாரா இல்லையான்றதுதான் இப்ப மிகப்பெரிய விவாத பொருளாகிட்டு இருக்கு. ஏன்னா எல்லாருமே என்ன சொல்றாங்கன்னா, அட நீங்க வேறங்க, அந்த தற்குறி வந்து போட்டோக்கெல்லாம் போய் மாலையும் போடல, சும்மா போய் ஏஐல எடிட் பண்ண இமேஜ் அது. ஏஐங்க அவர்லாம் மாலைலாம் போடலங்க, அப்ப இதுதான் நீங்க சமத்துவ தலைவரா அப்படி இப்படின்னு போட்டு பிறண்டிட்டு இருக்காங்க.
என்னங்க சொல்றீங்க?
அது ஏஐ இமேஜா இல்ல உண்மையான இமேஜா அப்படின்றதெல்லாம் டீட்டெயில் தான் நம்ம நிகழ்ச்சிக்குள்ள பார்ப்போம். அது மட்டும் இல்ல, இதோட நிறுத்த போறது கிடையாது.
ம் எது
சைமன் தாத்தாவும் நம்மளுக்கு கண்டென்ட் கொடுத்திருக்காரு.
சைமன் தாத்தா
தன்னுடைய அண்ணன் தம்பியை நேத்து வந்து பாத்தீங்கன்னா வச்சு செஞ்சிருக்காரு. என்னென்ன சம்பவம் செஞ்சாரு. அது மட்டும் இல்ல, இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா பிரச்சார வாகனம் அப்படியே பீரங்கி மாதிரி ரெடியா இருக்கு.
பீரங்கி களம், களத்தில்
நாளைக்கு நான் போறேன், உங்க vijay நான் வரேன் அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா ரெடி பண்ணி பாட்டுலாம் ரெடி பண்ணிட்டாங்க.
உங்க vijay, உங்க vijay.
இவ மொத்தத்தையும் நம்ம ஒரு கலவையா இன்னைக்கு வீடியோக்குள்ள பார்க்க போறோம்.
இது ட்ரைலரு.
சோ ஆமா, ஸ்கிப் பண்ணாம வீடியோ பாருங்க. நிகழ்ச்சிக்குள்ள போறதுக்கு முன்னாடி சூப்பர் thanks செய்து நமக்கு உதவும் அன்பு உள்ளங்களுக்கு எங்களுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். நேற்று வந்து பாத்தீங்கன்னா நம்முடைய அருமை சகோதரர் நிக் முனிஷ், குப்புசாமி, வில்சன் இந்த 3 பேர் நமக்கு உதவி இருக்காங்க. அவங்களுக்கு எங்களுடைய மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிட்டு, அவங்களுக்கு மட்டும் இல்ல, அனைத்து வியூவர்ஸ், அனைத்து சப்ஸ்கிரைபர்ஸ், அனைத்து கமெண்ட் போடுபவர்களுக்கும் எங்களுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிட்டு வாங்க சம்பவத்தை உள்ள போய் பார்ப்போம்.
அனைவருக்கும் எங்களது நன்றி.
சரி, எப்படிப்பா இமானுவேல் சேகரன் அவரை வச்சு ஸ்டார்ட் பண்ணலாமா, இல்ல பிரச்சாரத்துக்கு போயிட்டு சுத்திட்டு கித்திட்டு வரலாமா?
இல்ல, ஃபர்ஸ்ட்ல இருந்து ஸ்டார்ட் பண்ணி இமானுவேல்.
ஃபர்ஸ்ட்ல. ஆமா, ஏன்னா அது நேத்து நிகழ்ச்சி, நேத்து சம்பவத்தை ஃபர்ஸ்ட் பேசிடலாங்க, யாரும் கோச்சுக்காதீங்க.
ஆமா, நேத்து நிகழ்ச்சி.
அதாவது பாத்தீங்கன்னா இமானுவேல் சேகரன் அவர்களின் நினைவு நாள் நேத்து.
ம்
எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா எல்லா தலைவர்களும் காலையிலேயே போய் ஃபர்ஸ்ட் சாப்பிட்டாங்களோ இல்லையோன்னு எனக்கு தெரியல, பல்லு தேய்ச்சிருப்பாங்க, குளிச்சிருப்பாங்க, குளிச்சுட்டு ஸ்ட்ரைட்டா ஒரு மாலை வாங்கியிருக்காங்க.
தெரியல
அவரோட சிலை எங்கெங்க இருக்கோ, ஏன்னா ஒரு ஒரு தலைவர்கள் பாவங்க கஷ்டப்பட்டு இருக்காங்க, ஒவ்வொரு ஊரா சுத்தின்னு இருக்காங்க, மக்களை சந்திச்சுட்டு இருக்காங்க, எலெக்ஷன் வேற வருது.
எங்க போன.
சோ எந்தெந்த ஊர்ல இருக்கிறாங்களோ அங்க எந்தெந்த இடத்துல இமானுவேல் சேகரன் சிலை இருக்கோ அந்தந்த இடத்துல போய் மாலையை போட்டிருக்காங்க.
அங்க போய்
ஆமா, அங்கங்க போய் நேரடியா போய் போட்டிருக்காங்க.
பாயிண்ட். ஆமா ஆமா.
அப்படி இன்கேஸ் அவங்க இருக்கிற ஊர்ல சிலையே இல்ல அப்படின்ற பட்சத்துலதான் ஏதோ போட்டோ கிட்ட வச்சு மாலை போடுவாங்க.
ம். ஆமா
பட் எனக்கு தெரிஞ்சு எல்லா பெரும் தலைவர்களும், முதலமைச்சராக இருந்தவர்களும் சரி, முதலமைச்சர் ஆக போறவர்களும் சரி, எல்லாரும் போட்டாச்சு.
ஆமா.
ஒரே ஒருத்தர் எப்படா போடுவாருன்னு எல்லாருமே வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. நேத்து எல்லாருமே என்ன பண்ணிட்டு இருந்தாங்கன்னு பாத்தீங்கன்னா, போயிட்டு விஜய் சார் ட்விட்டரை தட்டின்னு இருக்காங்க. ஹலோ விஜய் சாருங்களா, கடையை எப்போ சார் திறப்பீங்க? அதாவது நம்ம வடிவேல் காமெடி வரும் பாருங்க, ஹலோ பிரபா வைன்ஸா போனருங்களா,
பிரபா வைன் சார், கடையை எப்ப திறப்பீங்க சார்?
அந்த மாதிரி போயிட்டு எல்லாரும் ட்விட்டரை தட்டுறாங்க. Mister Vijay please get up, time ஆயிடுச்சு,
ஏந்திரி ஏந்திரி அஞ்சலி, ஏந்திரி ஏந்திரி அஞ்சலி, ஏந்திரி.
இன்னைக்கு இமானுவேல் சேகர் நினைவு நாள், வாங்க வாங்க வாங்கன்னா சார் தூங்கிட்டார் போல.
தூங்கிட்டாரு.
3:30 மணிக்கு.
3:30, 3:30.
ஏங்க கொஞ்சம்னு நினைச்சு பாருங்களேன், ஒரு தலைவர் நாளைய முதலமைச்சர்னு சொல்றோம், 3:30 மணிக்கு வந்து ஒரு போராளிக்கு வந்து மாலைய போடுறேன்ட்டு சரி வந்துட்டார்.
ம்.
3:30 மணிக்காச்சும் வந்துட்டார்.
ஆ ஆ.
மாலைய போட்டு எல்லாருக்கும் இவர் எப்படி போட்டாருன்னா, வேலுநாச்சியாரா இருக்கட்டும், காமராஜரா இருக்கட்டும், முத்துராமலிங்க தேவரா இருக்கட்டும், பெரியாரா இருக்கட்டும், எல்லாருக்கும் இவர் எப்படி போட்டாருன்னா, ஒண்ணு சிலை வீட்டுல இருக்கிற சிலைக்கு போய் மாலையை போட்டுருவாரு.
ஆமா. பெரியாரு. ஆமா.
அப்படி இல்லையா போட்டோவை வச்சுட்டு அந்த மாலையை போடுற மாதிரியோ இல்ல தூவுற மாதிரியோ ஏதோ ஒண்ணு ஒரு வீடியோவோட வந்துரும்.
ம். ஆமா, கண்டிப்பா.
வீடியோ கூட ஒரு கிஃப்ட் இமேஜ் மாதிரியாச்சும் வந்துரும், ஏன்னா அவங்க ரீல்ஸ்ல போடுறதுக்கு.
ஆ ஆ ஆ. ஆமா.
ஆனா நேத்து இமானுவேல் சேகருக்கு எப்படி வந்திருக்குன்னா,
எங்க நீ
பக்கத்துல ஒரு போட்டோ, அவ்வளவுதான். அந்த போட்டோ ஆல்ரெடி மாலை போட்ட போட்டோ, இவர் இப்படி நின்னு இருக்காரு.
போட்டோ அடிக்குது.
இது எப்படின்னா, நான் கூட இப்ப இங்க பண்ணலாம், பின்னாடி இருக்கிறது கிரீன் மேட் தான் எங்களுக்கு.
ஆமா. ம்.
நான் கூட போய் நின்னுட்டு இப்படி நின்றுட்டு பக்கத்துல இமானுவேல் சேகர் போட்டோ வைக்கலாம், நான் அஞ்சலி செலுத்தின மாதிரி ஆயிடுமா?
வைக்கலாமே, ஈஸி.
இதுல கூட ஏஐ எடிட் பண்ணி கீழ்த்தனமான அரசியலை பண்ணிட்டு இருக்கிறது தவெக.
பாத்துக்கோ. எப்படி இப்படி ஒரு சோம்பேறியாப்பா?
தெரியுங்க. ஏங்க நீங்களே பாருங்க, அதை அவங்க ஏத்துக்க மாட்டாங்க, தவெக ஏத்துக்க மாட்டாங்க. எங்க தலைவர் போட்டாடுறானோ, இல்ல நீங்க போட வேண்டியதானே மாலைய, எப்பவுமே தூவீங்களே, தூ வேண்டியதானே.
ப்ரூஃபே பண்றோம் இப்போ. ஆமா பா, ரெண்டு போட்டோ போடணும்ப்பா, எப்படிதான் ஒண்ணு போடுற மாதிரி பக்கத்துல இருக்கிற மாதிரி.
ஆமா, இல்லன்னா நான் இப்படி வரட்டா போ.
எப்படி
மத்த ஆட்களுக்கு, அதாவது மத்த ஜாதி தலைவர்களுக்கு நீங்க மாலையை தூவி மாலையை போட்டு மரியாதை செலுத்துவீங்க. அப்ப இவர் தாழ்த்தப்பட்ட சமுதாயம்ன்றனால இமானுவேல் சேகருக்கு நீங்க மாலை போடலையா அப்படி கேட்கலாமா?
அப்படி கேட்கலாமா? கேள்வி எழும்பா? கேள்வி எழும்போ. அது ஏங்க கமெண்ட்ல வருது.
ஏங்க எல்லாரும் கேக்குறாங்க. ஏங்க நான் பேசுறது எல்லாமே கமெண்ட்ல எல்லாரும் கேக்குறதுதான்.
அது தெளிவா சொல்லுங்க, அப்புறம் நம்ம பேச நினைச்சு போறாங்க.
சோ கேட்கலாமா? நம்ம கேட்கலாமா? அப்படி மத்தவங்களுக்கு வந்து நீங்க மாலை போட்டு இருக்கீங்க, தூவி இருக்கீங்க, ஏன் இவருக்கு பண்ணல? இப்படி நின்னுட்டு சைலண்டா ஒரு இமேஜ், என்ன இமேஜ் ஏ எடிட் பண்ணி பக்கத்துல போட்டோ செட் பண்ணிட்டா யாரும் கண்டுபிடிக்க மாட்டாங்கன்னு நினைச்சுக்கிறீங்களா?
கரெக்டா கண்டுபிடிச்சிட்டாங்க.
கரெக்டா கண்டுபிடிச்சி ட்விட்டர்ல போட்டு கிளி கிளி கிளின்னு. ஏண்டா ஏஞ்சி வருதுதான் 3:30 மணி போடுறதுல இப்படி ஃபோர்ஜரி பண்ணுமா?
ம்.
இவங்க கிட்ட நம்ம தமிழ்நாடை ஒப்படைச்சா என்ன நிலைமைன்னு மட்டும் நாளைக்கு நினைச்சு பாருங்க.
அப்ப பாத்துக்க என்ன நிலைமை
இந்த இளைய சமுதாயம் எப்படி கெட்டு போகும் அதை நினைச்சு பாருங்க.
உண்மையா?
டேய் டேய் சாரி சாரி, டேய் நாளைக்கு என்ன செய்யற, காவல்துறைக்கு போன் போட்டு திருச்சியில, ஐயா நாளைக்கு தயவு செய்து கொஞ்சம் செக் பண்ணுங்க, வருது உண்மையான விஜயா இல்ல ஏஐ இமேஜான்னு தெரியல எங்களுக்கு, நம்ப முடியாதுடா.
செக் சந்தேகம் வரும், சந்தேகம் வரும்.
ஏங்க நம்ப முடியாது உண்மையிலே. பாதுகாப்பு காரணம் கருதி உண்மையான விஜய் வீட்டில் உட்கார்ந்து கொண்டார், ஏஐ விஜய் பிரச்சாரம் செய்தார்.
அப்படி வந்தாலும் ஒரு வாய்ப்பு இருக்கு.
ஏன்னா சினிமால நீ பாத்திருக்கல, ரோபோ எந்திரன் படம்லாம் அப்படிதான் குளோனிங்க வச்சு ஆசைப்பட்ட எல்லாத்தையும் காசுக்கு நான் வாங்கலாம் அம்மாவா அந்த படம் வந்துச்சு பாருங்க, வியாபாரி படம்.
ஆமா, எல்லாத்தையும் காசு இருந்தா வாங்கலாம். ம்
அதை பாத்தீங்கன்னா குளோனிங் படம்.
ம்
சோ அந்த மாதிரி டைரக்டர்ஸ் இவர் அணுகி, சார் எனக்கு சேஃப்டி முக்கியம், நான் க்ரௌடும் எனக்கு பிடிக்காது, அதே மாதிரி முக்கியமான விஷயம் 6 மணிக்கு மேல நான் வெளியில இருக்கிறது எனக்கு பிடிக்காது, நாளைக்கு பிரச்சாரத்துக்கு போனா 3 தொகுதி போனா 6 மணி ஆயிடும்.
ஆமா ஆமா, கொஞ்சம் ஏஐ செட் பண்ணிடுங்க,
ஸோ ஏஐ இல்ல குளோனிங்கு இல்ல ரோபோ எதனா செட் பண்ணி எனக்கு பதிலாக அனுப்பிடுறீங்களா?
நான் காசு கொடுத்துட்றேங்க, எனக்கு டயர்டா இருக்கு.
ஆக்சுவலா பார்த்தோன்னா அப்படி ஏஐ குளோனிங் ரோபோ எதனா போச்சுன்னா அதுவாச்சும் நல்லா பேசும் இவரோட.
யோ என்னய்யா நீ இந்த அளவுக்கு தளபதியை கலாய்க்கிற?
இல்ல நீ காவல்துறைக்கு போன் போடவே போட மாட்டியா?
நான் போன் போடுறேன், இம்மிடியா அடிக்கிறேன்.
ஏங்க அப்புறமா ஏஐக்கு எதனா ஆச்சுன்னா யாரு ஒழுங்கா நாளைக்கு அதே மாதிரி நாளைக்கு வர விஜய் ஏஐ இமேஜா என்னன்னு சாட் ஜிபிடி கிட்ட தான் போய் செக் பண்ண போல.
இல்ல இல்ல, வீடியோ முடிஞ்ச உடனே இதான் வேலை, எனக்கு போன் போட்டேன்,
கிராக்கிட்டே செக் பண்ணிட்டாங்க.
செக் பண்ணியாச்சு.
ஏமா இது என்னமா இமானுவேல் சேகருக்கு போட்டோ போட்டிருக்காரு, இது உண்மையான இமேஜானா கிராக்கே துப்பிச்சு, இல்லைங்க இது எடிட் பண்ண மாதிரி இருக்குது, அவர் இமேஜ் கிடையாது, இது டூப்பு.
ஆமா ஆமா, ஏன்னா ஒயிட் பேக்ரவுண்ட் பார்க்கும்போது தெரியல.
ஏன் எதுக்குங்க இப்படி அசிங்கப்படுத்தணுமான்னு கேக்குறப்ப போடாம தூங்கிட்டு இருக்க வேண்டியது தானே.
ஏன் ஏம்பா ஒரு போட்டோ கடையில போயிட்டு வாங்கின்னு வரத்தீங்கன்னா உங்களுக்கு
இப்ப நீ விடு, இமானுவேல் சேகர் அவர்களை பத்தியே பேசியிருந்தா நம்மளுக்கு வந்து நிறைய நேரம் போயிடும்.
இல்ல டென்ஷனா இதுல கூட வாங்க சோம்பேறி படுவீங்க நீங்க.
ஏன்னா டென்ஷன் ஆகுது. சரி விடு, நிறைய இருக்கு, கண்டென்ட்ஸ் நிறைய இருக்கு, 30 நிமிஷம் கிட்ட போயிடும் போல, அமைதியா இரு நீ வேற. சோ இதை நிறுத்திக்கலாங்க. ஏங்க அவர் அப்படிதான், அவரு திருந்தவே மாட்டார், எவ்வளவுதான் புதுசு புதுசா கண்டுபிடிப்பாரு.
போதும், புது புதுசா கண்டுபிடிப்பாரு.
எதுனா சினிமாக்காரல அப்படிதான், அவரை விடுங்க. இப்ப வந்து பாத்தீங்கன்னா பிரச்சார வாகனம் வந்து ரெடியா இருக்கு.
பார்த்தேன் பார்த்தேன்.
ஏன்னா நாளைக்கு வந்து பாத்தீங்கன்னா the bus is going to fly, Vijay is going to rock.
ம், ஃப்ளையா? ஃப்ளைனா
இல்ல sorry, bus is going to go on the road, the தொண்டர்ஸ் are going to fly.
அதுதான் கேக்குறேன். அப்படி சொல்லுங்க மாத்தி.
Sorry, bus ரோட்ல தான் போவோம், தொண்டை எங்க இருந்து எங்க பறப்பான் எங்க குதிப்பான்.
டவுட் ஆகி போச்சுன்னா பஸ் கூட ஃப்ளை ஆக போதா?
அதே மாதிரி பஸ்ல பாத்தீங்கன்னா லைட்டா எல்லோ இஷ் ஆரஞ்சு,
ஆரஞ்சு அவங்க கட்சி கொடி
அவங்க கட்சி கொடியே இல்லையோ உதயசூரியனை ரிஃப்ளெக்ட் பண்ற மாதிரி அப்படி ஆயிடுச்சு, அந்த ரேஸ் அப்படி ஸ்ப்ரெட் ஆகல.
ரேஸ்.
அதே மாதிரி போட்டோஸ பாத்தீங்கன்னா கொள்கை தலைவர்கள் 5 பேர் அப்படி ஓரமா இருக்கிறாங்க. ஏ அப்படி போய் ஓரமா உட்காருங்க.
அப்புறம் வரம் வச்சுட்டு
அவர் ஓரமா வச்சுட்டு விஜய் சென்டர்ல, இந்த சைடு எம்ஜிஆர், இந்த சைடு அண்ணா.
திருப்பியுமா அதை விட மாட்டாரு.
ஆமாமா, அதை விடமா அது மதுரையில திடீர்னு எம்ஜிஆர் ஞாபகம் வந்தார்ல, இதுல விஜயகாந்த் இல்ல, ஏன்னா உதைப்பாங்க பஸ்ல கல்ல கில்ல.
இல்ல அங்கதான் வைக்கிறேன்னு சொன்னாரு விஜயகாந்த் இல்ல இதுல, ஏன்னா செருப்பால.
இப்ப dmk வும் ஏடிஎம்கேவும் பார்த்தோன்னா டீசென்டான அரசியல்வாதிகள்.
ஆமா
சரி ஏ போயா நீ அதை வச்சா ஒண்டி உனக்கு எவன் ஓட்டு போட போறான் அப்படின்றவங்க.
ஆமா,
இவரும் என்ன நினைச்சுக்கிறாருன்னா நம்ம வேணும்ட்டு dmk வையும் ஏடிஎம்கேவும் நோண்டுவோம்.
நோண்டும்.
இப்ப ஏடிஎம்கே ஒரு கேஸ் போடல, எம்ஜிஆர் புகைப்படத்தை தவெக பயன்படுத்தக்கூடாது.
ஆமா, எப்படி பயன்படுத்துவீங்க நீங்க?
இப்ப dmk கேஸ் போடல, எங்க கட்சியோட ஃபவுண்டரு அண்ணாங்க, அந்த போட்டோவை இவர் ஏங்க பயன்படுத்தணும் அப்படின்னு கேட்டு கேஸ் போட்டு இவங்க பப்ளிசிட்டி ஆயிடுவாங்கல்ல.
பப்ளிசிட்டி தேடுறாரு.
அதனாலதான் இவர் வெயிட்டிங். டேய் நானும் போட்டோ போடுறேன், நீங்க என்னடா யாரும் கேஸே போட மாட்டீங்க, இந்த Roast brothers சொல்லி தான் உட்காந்து பேசினு இருக்கான், கேஸ் போடுங்க நான் அப்பதானே லைன்ல வெளில வருவேன், நியூஸ்ல வெளியில தெரிவேன், அப்பதானே திமுக என்ன பார்த்து பயந்துருச்சுன்னு நான் சொல்லுவேன், அப்பதானே அதிமுக என்ன பார்த்து பயந்துருச்சுன்னு நான் சொல்லுவேன்.
ஷா ஷா வாங்க வெளிய. எல்லாரும் உங்களை பார்த்து பயந்துட்டாங்க போங்க.
இது எப்படி தெரியுமா இவர் பண்ணது இருக்கு? இப்ப மேரேஜ் வந்து இன்விடேஷன்லாம் இருக்கும் பாத்தியா, அதுல வந்து பொண்ணோட பேரை சின்னதா போட்டுட்டு, கல்யாணம் பொண்ணோட பேரை சின்னதா போட்டுட்டு, பையன் எந்தெந்த பொண்ணெல்லாம் ஆசைப்பட்டானோ அந்த பொண்ணோட பேர்லாம் பெருசா போட்டா எப்படி இருக்கும்?
ம் அந்த பேர்ல
இந்த எக்ஸ் லவர்ஸ், இந்த பிடிச்ச லவர்ஸ், இந்த கைவிட்ட லவர்ஸ்.
ஆமா, ம்
ஏன்னா உன்னோட கொள்கை தலைவர் தான் முக்கியமானவர்கள்.
உண்மை. ஆமா,
ஏன்னா அவங்க கொள்கையை தான் நீ உன் கட்சி தொண்டர்களுக்கு எடுத்துட்டு போய் சேர்க்க போற.
சேர்க்க போறேன்.
அது 5 கொள்கை தலைவர்கள் வைத்திருக்கு, சேர்க்கல, அது சேர்க்கவும் மாட்ட, ஏன்னா உனக்கே தெரியாது.
ஆனா ஒன்னும் சேர்க்கல.
சோ 5 கொள்கை தலைவர் அவங்களதான் பெருசா போடணும். ஆனா நீங்க என்ன செய்றீங்க?
என்ன பண்றீங்க?
திமுக கட்சியை யார் தொடங்குனாங்களோ அவரு போட்டோ பெருசு, அதிமுக கட்சியை யார் தொடங்குனாங்களோ அவங்க போட்டோ பெருசு.
ம்
அப்போ உங்க கொள்கை தலைவரை உங்களுக்கே பிடிக்கல, மத்தவன் பொண்டாட்டியானா புடிச்சிருக்கு அப்படித்தானே சொல்றாங்க.
பிடிக்கல. நீங்க என்ன, நீங்க மறுபடியும் மறுபடியும் நீ அங்க போறீங்க, என் மைண்ட் அங்க போகுது.
நான் வந்து அங்கெல்லாம் போலங்க, அவங்க வைஃப் வேற ஊருக்கு வந்துட்டாங்க, நீங்க வேற அமைதியா இருங்க.
அப்புறம்
நான் அப்படிலாம் பேசல, ஏங்க அது தப்பு, அப்படிலாம் நான் பேசல. அவர் அவர் குடும்பத்தோட தான் சந்தோஷமா இருக்கு. இது தேவையான்னு கேக்குறேன். இப்போ இது எதுக்குன்னா திமுக அதிமுக ஓட்ஸ். இவர் நினைச்சுன்னு இருக்காரா, ஒருவேளை அண்ணா போட்டோ போட்டனால உடனே திமுக ஓட்டுலாம் இவர் பக்கம் வந்துடும், எம்ஜிஆர் போட்டோ வந்தனால எம்ஜிஆர் போட்டோ.
ஓட்டுறோம் ஓட்டுறோம்.
அங்க காத்து மூத்து 50 வருஷமா 60 வருஷமா கஷ்டப்பட்டு கட்சி.
இல்ல அண்ணாவும் எம்ஜிஆரும் ஒன்னா. நீ முதல்ல நீ கேக்குற, நீ யாருப்பா நடுவுல நின்னு?
நீ இப்படி எதுனா கேட்டேன்னு வச்சுக்கோ, 1967 1972 அப்படின்னு ஆரம்பிப்பாங்க.
ஓ போயா கம்முனு.
தேவையா உனக்கு?
உடியா உடியா உடியா.
1977 அது 2026 நடக்கும் அப்படின்னு தேவையா உனக்கு?
ஐயோ
சோ அதெல்லாம் கேட்காத.
வேணாம் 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 அப்பா, ஸ்டாப் பண்ணாத.
என்ன இருந்தாலும் பிரச்சாரம் வந்து ரெடியா இருக்கு.
வந்துச்சு.
நாங்க சொன்ன ஐடியாலாம் தயவு செய்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. கிரீஸ்லாம் தடுவீங்களான்னு எனக்கு தெரியல.
ஏ பெட்ரோல் தரணும்
ஒருவேளை அந்த ஆரஞ்சு எல்லோ கலர்லயே கிரீஸ்லாம் வாங்கி பிளேவர்ஸ்லாம் இருக்கு போல, தடவி விட்டு இருக்காங்க.
இருக்கு, நான் சொன்னல கலந்த இதுல.
அதே மாதிரி நான் இன்னொன்னு சொன்னேன், எங்க வளையங்களையும் போட்டு விடுங்க, கம்பி ராடு கீடு போட்டு கரண்ட் கிரண்ட் ஷாக்லாம் பாஸ் பண்ணி வைங்க.
ம் போட்டாங்களா?
அதுதான் தெரியல, அது மேல ஒண்டி போட்டிருக்காங்க போல.
செக் பண்ணாத என்னன்னு தெரியல.
சரி, அதுல கிரீஸ் தடவி விட்டுருங்க, கரண்ட் கிரண்ட் எல்லாம் தடவி கிடவி ஷாக் கீக்கு போட்டாங்க கொஞ்சம் பேர். அப்பதாங்க இந்த உலகம் இதாகும்.
ஆமா, திருந்துவானுங்க திருந்துவானுங்க.
ஏன்னா திருந்தாத ஜன்மங்கள் இந்த உலகத்திற்கு தேவை கிடையாது.
இருந்து என்ன லாபம்ன்றேன். ம்
சோ போட்டுக்கிட்டு போங்கப்பா பிரச்சாரத்துக்கு. நாளைக்கு ரெடியா இருக்கும் போது எங்க seeman அண்ணன் வந்துட்டார்.
ரெடி. எங்க வந்துட்டாரு?
நேத்து வந்து பார்த்தோன்னா ஒரு கூட்டம், அதாவது ஒரு வாரத்துக்கு முன்னாடி, ஒரு வாரமோ 2 வாரத்துக்கு முன்னாடியோ கிறிஸ்துவ சகோதரர்களோட ஒரு கலந்துரையாடல் நடத்தினார் பாத்தியா?
ஆமா பார்த்தேன்.
ஆமா, அது மாதிரி இந்த வாட்டி கிறிஸ்டினை முடிச்சிட்டேன், நெக்ஸ்ட் முஸ்லீம்,
யார் கூட? சரி, இப்போ போயிட்டா முஸ்லீம். ஓகே,
இஸ்லாமிய சகோதரர்களோட ஒரு கலந்துரையாடல் அப்படின்னு போய் நின்னாச்சு.
ஒரு உரையாடல் இப்போ நின்று
அந்த மீட்டிங்ல இஸ்லாமியத்தை பத்தி பேசினாரா என்ன பேசினாருன்னா எனக்கு தெரியாது. ஆனா விஜயை பத்தி நல்லா பேசியிருக்காப்ல.
நல்லா பேசினாரு.
என்ன பேசியிருக்காருன்னா,
ம்
அப்படி நீ பெரிய எதிரிகளோட மண்ணு கட்டி நான் முன்னேறி போகும்போது வெறும் திரைக்கவர்ச்சி மச்ச வச்சு மூடலாம் போது
இது நடக்காது தம்பி, உங்க வித்த உங்க கதைலாம் எனக்கு நல்லாவே தெரியும். அப்புறமா கலாய்க்க ஆரம்பிச்சிட்டாரு. அதாவது இவர் வந்து இப்ப பெர்மிஷன் கேட்டிருந்தாங்களே திருச்சியில வந்து பாத்தீங்கன்னா 15 நிமிஷம் பேசுறதுக்கு வந்து பர்மிஷன் கேட்டிருந்தாங்க.
ஆமா,
ஆனா கவர்மெண்ட் என்ன பண்ணிச்சுன்னா பெரிய மனசு வைத்து எங்க 15 நிமிஷம்லாம் எப்படிங்க 15 நிமிஷத்துல முடிப்பீங்க, அதனால ஒரு 10 நிமிஷம் கூட எக்ஸ்ட்ரா பேசுங்க, ஏன்னா அரசாங்கம் நாங்க தரலன்னா நீங்க நினைக்க கூடாது, சோ 25 நிமிஷமா பேசுங்க அப்படின்ட்டு இருக்கிறாங்க.
எக்ஸ்ட்ரா சரி பேசுங்க.
அதை வந்து சீமானு 15 நிமிஷம்
திருச்சியில இந்த போறதுக்கு போறாருல, அதுக்கு கேட்கறத 15 நிமிஷம் தான் கேட்டிருக்காப்ல. அரசு இன்னொரு 5 நிமிஷம் பேசிக்கன்னு கொடுத்துருக்குது. இதுக்கே சனிக்கிழமை சனிக்கிழமை ஏன் சனிக்கிழமை வரைக்கும் மனப்பாடம் பண்ணணும்.
அரசாங்கமே ஒரு 10 நிமிஷம் எக்ஸ்ட்ரா வச்சுக்கோ பேசுன்னு சொல்லி கொடுத்தாலும் இந்த தற்கொலைக்கு பேச தெரியாது. எங்க 10 நிமிஷம் தான் நீ மொத்தமா பேசுறது. ஒரு கொள்கை தலைவர்களை வச்சிருக்கிற, வேலுநாச்சியாரை பத்தி 10 நிமிஷம், பெரியாரை பத்தி 10 நிமிஷம், காமராஜரை பத்தி 10 நிமிஷம், அஞ்சுகம்மாளை பத்தி 10 நிமிஷம், அம்பேத்கரை பத்தி 10 நிமிஷம், இந்த 5 பேரை பத்தி 10 நிமிஷம் பேசினாலே அரை கிட்ட வந்துருது.
தெரியாதுங்க. ஆமா,
ஆனா நீ மொத்தமா பேச போறதே 10 நிமிஷம் தான் அப்படின்னு நான் கேட்கல, seeman
seeman அண்ணன் கேக்குறேன். எப்பா வர வர seeman காமெடி சத்தியா போச்சுப்பா.
என்னையா நீ சனிக்கிழமை அரசியல்வாதி ஆயிட்டுக்கிற? என்ன பிக் பாஸ் என்னப்பா சனிக்கிழமை வர்றதுக்கு?
பாத்தியா என்ன கலை, என்னையா அது?
ஆனா நல்லா வச்சு சுட சுட ரோஸ்ட் பண்ணியிருக்காரு. நாங்க ஏற்கனவே சொன்னதுதான், இதெல்லாம் ட்ரெய்லர் தான்.
ஆமா, இன்னும் நிறைய இருக்கு.
இன்னும் நிறைய நிறைய விஜயை வைத்து தாக்கியவராக யாரா இருப்பான்னு பார்த்தோம்னா Roast Brothers கூட அவ்வளவு அட்டாக் பண்ணியிருக்காது. எங்க சீமானும் seeman தம்பிகளும் அவ்வளவு செய்வாங்க.
சைமன் செபாஸ்டியன்
இன்னும் இருக்கு, இன்னும் அசிங்க அசிங்கமா செய்வாங்க. இதெல்லாம் vijay எப்படி தாக்கு பிடிக்க போறாருன்னு தெரியல.
ரொம்ப கஷ்டமா இருக்குப்பா.
என்ன நீ பச்சது இவ்வளவுதானா உன் அறிவு? என்னமோ சிங்கம்ன்ற, சிங்கம் வந்து கெட்டு போனதை செத்து போனதை வந்து சாப்பிடாதுன்ற.
ஆமா
சிங்கம் என்ன செய்யும் தெரியுமா? ஆண் சிங்கம் போரிடவே போவாதியா, அது வேட்டையாடவே போவாதியா, அது பாட்டுன்னு சும்மா உக்காந்து இருக்கும், அது டெரிட்டரிய பாதுகாத்துன்னு இருக்கும், அவ்வளவுதான்.
ஆமா,
பெண் சிங்கம் போய் வேட்டையாடிட்டு வந்து சிங்கத்துக்கு கொடுக்கும், செத்து போனதை தாண்டா அப்ப அது சாப்பிடுது.
அது சாப்பிடும். சோம்பேறின்றாரு, கரெக்டா?
கரெக்டா?
அடுத்த சனிக்கிழமை வாரத்துல சனிக்கிழமை சனிக்கிழமை பிக் பாஸ் மாதிரி சனங்கள் வந்து vijay வர்றாரு. இதுல வேற வேட்டைக்கு தான் வெளியில வருவியா? நீ வேடிக்கை காட்ட வர்றவனா இருக்க. ஒரு அடிப்படை தெரியுதா உனக்கு? நீ படிச்சிருக்கீல்ல, அடிப்படை தெரியுதா? செத்த செத்த மிருகத்தை செத்ததை திங்காத சிங்கம்ன்ற இதுல இருந்தே உனக்கு தெரியல. அது எந்த காலத்துலயும் வேட்டைக்கு போகாதடா. பெண் சிங்கம் தாண்டா வேட்டையாடி கொண்டாடும், அது செத்ததை தாண்டா முன்னாடி கொண்டாந்து போடும், அதை தாண்டா அது திங்குது. நீ வேடிக்கை பார்க்க வர சிங்கம், வேடிக்கை பார்க்க வர சிங்கமா இல்ல, வேடிக்கை காட்ட வர சிங்கமா இருக்க.
என்ன மாதிரி பஞ்சு டைலாக்ல அச்சு தெரிக்க விட்டுருக்க.
எனக்கு ஒரு கஷ்டமா இருக்கும். விஜய்க்கு நம்ம சப்போர்ட் பண்ணலாமா? எனக்கு ரொம்ப மன இருக்குப்பா எனக்கு.
அதுதான் vijay நம்புற. அது ஏழு வர்ச்சுவல் வாரியர்ஸ் இருக்கும்.
வரவன் போறவன் எல்லாம் கலாய்க்கிறான். அப்புறம் என்ன நீ வர்ச்சுவல் வாரியர்ஸ் பெருமையா சொல்லிக்க, we are virtual warriors. இப்ப என்ன பண்ண போற நீ?
அதுதாங்க எனக்கு தோணும். ஆனா டேய், இப்போ சப்போர்ட் பண்றதுக்கான கொஞ்சமாச்சும் இடம் இவங்க தரணும்லடா.
தர மாட்டாங்களே. போட்டோ போறதுல கூட இந்த மாதிரி ஏஐ பண்ணா கடுப்பா இருமா இருக்காதா?
ஏங்க நீங்களே சொல்லுங்களேன், இப்போ நாங்க வந்து சரி ஒருத்தர் வந்திருக்காரு புதுசா, அவருக்கு சப்போர்ட் பண்ணலான்ட்டு நினைக்கிறோம். பட் அதற்கான கொஞ்சமாச்சும் ஸ்பேஸ் தரணும்ல.
ஏதாச்சும் ஒண்ணு பண்ணும்ல.
இப்ப போய் மக்களை சந்திக்கிறீங்கன்னா நல்லா பேசணும், அதுக்கான ஏற்பாடுகள்லாம் நீங்க செய்யணும். எதுலயுமே ஒரு தவறு செஞ்சுட்டு இதோ நேத்து போட்ட போட்டோலயோ தவறு செஞ்சா நாங்க எப்படி உங்களுக்கு சப்போர்ட் பண்றதுன்னு தான் எனக்கு தெரியல.
எனக்கு ஒண்ணும் புரியலப்பா. எனக்கே ரொம்ப நைட்லாம் சில கஷ்டமா இருக்கு எனக்கு. என்னடா இந்த மாதிரி பேசுறாங்க,
வச்சு அவர் பாட்டுல செஞ்சுன்னு இருக்காருங்க. என்ன என்ன கொள்கை ஃபர்ஸ்ட் வந்து அதை சொல்ல, உன் கொள்கை என்ன ஃபர்ஸ்ட்?
என்ன என்ன சொல்ல.
என்னமோ என்னுடைய கொள்கை எதிரி பாஜகன்றிய, ஃபர்ஸ்ட் உன் கொள்கையை சொல்லு, அப்புறமா பாஜக எதிரியா இல்லையான்னு நான் சொல்றேன். உனக்கே உன் கொள்கை தெரியல. அரசியல் எதிரி திமுகன்ற, ஃபர்ஸ்ட் உனக்கும் திமுகக்கும் அந்த அரசியல்ல என்ன டிஃபரன்ஸ் இருக்கு அதை சொல்லு, அப்புறமா எதிரியா இல்லையான்னு நான் சொல்றேன். கரெக்ட் தானே அவர் கேக்குறது?
கரெக்ட் தான், கரெக்டா தான் கேக்குறாரு.
ஏங்க seeman தாத்தா நார்மலாவே பொய் பேசக்கூடியவன் தான், அதுல மாற்று கருத்து இல்ல.
பொய் தான் பேசுவாரு.
எங்களுக்கும் அவருக்கும் நிறைய டிஃபரன்ஸ் இருக்குன்னு வச்சுக்கோ. பட் நேத்து அவர் பேசுனதுல ஓரளவுக்கு பாயிண்ட்ஸ் இருக்குல்ல, கன்சிடரபிளி ஹாஸ் டு டேக்கன்.
ஏன் இந்த பாயிண்ட்ஸ்க்கு ரிப்ளை கொடுப்பாரா?
எங்க குத்துருவியா நீ?
குத்தன்னு வச்சுக்கோ, தெரு தெருவுமே தெருக்கு தெருக்கு மைக் பிடிச்சு, தம்பி சிங்கம் வெளியே வா சிங்கம்.
குத்தனை வீடு தேடி வந்து கேட்டு வாசல்ல நின்னு கேப்பாப்ல, வீட்டுக்குள்ள யார் இருக்கா? வீட்டுக்குள்ள யார் இருக்கா? என்னுடைய அன்பு தங்கை சங்கீதா தான் இருக்கணும்.
ஏப்பா பக்கத்துல இருக்காரு அவரு.
அவரு ஒரு இலங்கை தமிழர், அவரு இருக்கணும். ஆனா நீ யார் கூட இருக்கிற
வெளியே வா, மூஞ்ச காட்டு.
அப்படின்னு அப்படின்னா அவர் கேட்க ஆரம்பிப்பாரு.
வீடு பக்கத்துல தான் வேற இருக்கு, நடந்து போயிடுவார் மைக்கத்துக்கு.
வீடு பக்கத்துல தான் வேற. அதனால ஏய் நான் ஜன்மத்துக்கும் சொல்றேன்டா, சீமான்ற பேரை 100% விஜய் அவர் வாழ்க்கையில யூஸே பண்ண மாட்டார்.
யூஸ் பண்ண மாட்டார்,
எனக்கு நல்லாவே தெரியும்.
பயம்.
ஏன்னா ஐயோ அதெல்லாம் யூஸ் பண்ணா வந்து வச்சு செஞ்சிருவாரு சீமனு. இப்படி வச்சு சரிகம பதனி போட்டு seeman வந்து விஜய கலாச்சி தள்ளிட்டார், ரோஸ்ட் பண்ணிட்டார்.
ரோஸ்ட் பண்ணிட்டாரு.
நல்ல ரோஸ்ட், ஸ்பெஷல் ரோஸ்டா போட்டு எவனா ஒருத்தன் விஜய் பேசுறத உக்காந்துட்டு கேக்குறானா அவன் அவன் TVK TVK தளபதி தளபதி தளபதின்னு கத்தின்னு தான் இருக்கிறான்.
ஸ்பெஷல் thanks to தளபதி அப்படிதான் கத்துவானுங்க.
வேற எதுவுமே அவனுங்களுக்கு தெரிய மாட்டுது. தம்பி உனக்கு வேணா அவனுங்க நண்பா நண்பிகளா இருக்கலாம், எனக்கு அவன் தம்பி தங்கைகள், அவர்களை வழிநடத்த வேண்டியது என் பொறுப்பு. ஆனா நீ நாஸ்தியாக்கி கொண்டிருக்கிறாய். அப்புறம் பொறுப்பு துறப்ப பத்தி யார் பேசுறது பாத்தியா?
அதுதான் அதுதான் ஒண்ணும் புரியல.
அதுதான் எனக்கு மனசு கஷ்டமா இருக்கு. பாருங்களேன்,
உங்ககிட்ட இருந்து பைத்தியம் முடிச்சுதான் அங்க ஓட்டாங்க.
சீமான்லாம் வந்து seeman குரூப்ல இருக்கிறவன் ஆல்ரெடி முட்டாளானவன். அவங்க கட்சிக்காரனே சொல்லியிருக்கான், எங்க வேணாலும் பொண்ணு கொடு, seeman கிட்ட seeman கட்சியில இருக்கிறவனுக்கு வந்து பொண்ணு கொடுக்காத, பைத்தியமா இருக்க.
சீமானுக்கு கொடுக்காத, ஆனா பைத்தியமா தான் இருப்பான்.
திருத்த முடியாத பைத்தியம், திருத்தவே முடியாத பைத்தியங்களா இருப்பானுங்க அப்படின்னு சொன்னவங்கலாம் இப்ப வந்து உக்காந்துக்கிட்டு விஜய்க்கு கிளாஸ்.
vijay எங்க எப்படி இருக்க வேண்டியது,
இப்ப நாளைக்கு நேரம் நீ என்ன பண்ணிட்டு இருப்ப தெரியுமா?
என்ன பண்ணிட்டு
அதே vijay கலாச்சி வீடியோ போட்டுருப்ப, நீ விஜய்க்கு ஃபீல் பண்ணிருக்கியா? நாளைக்கு வந்து பாத்தீங்கன்னா கேன்வாசிங் ஸ்டார்ட் ஆக போகுது.
ஸ்டார்டிங் டே, ஓப்பனிங் டே.
அதாவது திருச்சியில வந்து பர்மிஷன் கேட்டாங்க. ஆமா, ஓப்பனிங் டே வெறித்தனமா இருக்க போகுது, ஃபயரா இருக்க போகுது. ஆனா வந்து நாளைக்கு காலையில இருந்து என்ன ஓடும்னு நான் சொல்லுவா. இப்போ என்ன ஓடும்ட்டு டிவிகே கட்சிக்காரங்களா என்ன பேசுவாங்கன்னு நான் சொல்லிட்டா, என்னங்க நீங்க எங்களை பார்த்து பயந்துட்டீங்களா?
என்ன என்ன ஓடும், என்ன பேசுவானுங்க? ம்
திருச்சியில ஒரு ஹோட்டல்காரன் ரூம் தர மாட்டாங்க. திமுக stalin போன் போட்டு டிவிகே காரங்களுக்கு எல்லாம் ரூம் தராதீங்கன்னு சொல்லியிருக்காருங்க.
அதுதான் வேலையா போச்சு.
ஏங்க ஒரு பஸ் அந்த ரூட்ல போக மாட்டேதுங்க, பஸ்ஸுக்காரெல்லாம் திரும்பி வேற ரூட்ல போறாங்க. எங்க நாங்க ரொம்ப திமுக ஆட்சியை கவுத்துருவோமோன்னு பயந்துருக்கீங்க நீங்க. ஏங்க நிக்கிறதுக்கு இடம் இல்லைங்க அப்படி இப்படின்னு வானுங்க. தம்பி, ஹோட்டல்காரங்களாம் ஏன் ரூம் தர மாட்டாங்கன்னு ஃபர்ஸ்ட் தெரியுதா? தெரியுமா? ஏற்கனவே உங்க மாநாடெல்லாம் அவங்க பார்த்துருக்காங்க. நீங்க ரூமை குத்தா எதை உடைப்பீங்கன்னு அவனுங்களுக்கு நல்லாவே தெரியும்.
வச்சுட்டேன்னா எத்தனை எத்தனை ஓட்டானா டிவி கிவி எல்லாம் உள்ள
டிவி எடுத்துன்னு ஓடுவீங்க, அங்க இருக்கிற டேபிள் எடுத்துட்டு ஓடுவீங்க, அங்க இருக்கிற பெட்ஷீட் எடுத்து பேக் உள்ள சொருவிப்பீங்க, பில்லோ எடுத்து சொருவிப்பீங்க, ஷாம்பு சோப்பு எல்லாத்தையும் எடுத்துட்டு ஓடுவீங்க நீங்க.
இது ஷாம்பு சோப்பு
அவனுக்கு நல்லாவே தெரியும். அங்க இருக்கிற சேர் எல்லாம் ஒச்சு போட்டு போனீங்கன்னா ஹோட்டல்காரன் யாருக்கிட்ட கேட்பா?
எவன் பொறுப்பு?
அப்புறமா நீங்களே கேட்பீங்க, திமுக காரங்க ஒச்சு போட்டு எங்க மேல பழிய போடுறாங்க. இல்ல இவங்க என்னமா என்ன தெரியுமா நினைச்சுன்னு இருக்காங்க, இவங்க இப்ப சுற்றுப்பயணம்னு ஒண்ணு stalin ஸ்ட்ரைட்டா இல்ல stalin வந்து போன் பக்கத்துலயே உக்காந்துட்டு ஃபர்ஸ்ட் போன் காவல்துறை காவல்துறை vijay கட்சிக்காரங்களுக்கு எல்லாம் வந்து நீங்க ஒன்றும் பண்ணக்கூடாது, அதை பார்த்து என்னன்னு கேன்சல் பண்ணி விடுங்க எல்லாத்தையும்.
எல்லாம் அலறிடணும் போல. வெரி ஒரு கால
போலீஸ் முடிஞ்சிச்சு. அடுத்தது மிஸ்டர் ஹோட்டல், என்ன அருணகிரி ஹோட்டலா மிஸ்டர் ஹோட்டல், ஆமா ஹோட்டல் சங்க தலைவரா, நீங்க என்ன செய்றீங்க, அங்க இருக்கிற எந்த ஹோட்டல்லையுமே டிவிகே கட்சிக்காரங்களை தங்க கூடாது, அதை நீங்க பாத்துக்கோங்க.
ஹோட்டல் மிஸ்டர் ஹோட்டல், ஹோட்டல் சங்க தலைவரா? ஆமா,
ஓகே, ஹோட்டல் வச்சு. அடுத்தது இந்த சைடு இந்த போன் எடுத்து stalin உக்கு இதுதான் வேலை,
இந்த மாதிரி இதான் வேலை, வேற வேலை இல்லை. முதலமைச்சர் அந்த பண்ணிட்டு இருக்காரு.
இததான் உக்காந்துட்டு போன் பண்ணிட்டு இருக்கிற மாதிரி இவனுங்க பில்டப். இப்ப நாளைக்கு உக்காந்துட்டு இததான் சொல்லுவானுங்க.
நாளைக்கு ஆனா கண்டிப்பா பல ஏழரைகள் நடக்க போகுது. இப்பவே பதட்டமா இருக்கு. எப்பா எனக்கு
எனக்கு ஒரே பிரச்சனைன்னா 3 தொகுதி ஒரு நாள், how is it possible?
பா இவ்வளவு ஃபாஸ்ட் இல்ல,
It's a medical மிராக்கிளுங்க.
எப்படிங்க ஒரு மணி நேரத்துல முடிக்கிறாருங்க.
இப்போ காலையில எதுனா ஒரு இடத்துல பேசுறாரா இல்ல எல்லாமே சாயங்காலம் தான் பேசுறாரு?
எல்லாமே சாயங்காலம் தான், ஈவினிங்
எப்படிங்க கால் கால் ஹவர்ல வேற வேற டிஸ்ட்ரிக்ட்டுக்கு போயிட முடியுமா?
3:30 to 5:30 நினைக்கிறேன்.
சரி, நாளைக்காச்சும் 6 மணியை தாக்கு பிடிப்பாரா? எங்க இதை நம்ம பார்க்கணும் நாளைக்கு.
5:30 முடியும் நாளைக்கு. ரொம்ப ஆமா எல்லாம் நோட் பண்ணும் டைமிங்க.
நாளைக்கு நாங்க இதை நோட் பண்ண போறோம். ஏன்னா எல்லாருமே திருச்சி சூர்யா என்ன சொன்னாருன்றது உங்களுக்கு ஞாபகம் இருக்கும். ஒரு நாள் நான் சேலஞ்ச் பண்ணி சொல்றேன், 6 மணிக்கு மேல விஜயை எங்கனா இருந்து ஒரு பொது கூட்டமா இருக்கட்டும் இல்ல மீட்டிங்கா இருக்கட்டும் எதுனா ஒண்ணு, 6 மணிக்கு மேல விஜயை நீங்க பார்த்துதான் என்கிட்ட சொல்லுங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ஆமா, 6 மணிக்கு மேல.
சோ நாளைக்கு நம்ம இதை வாட்ச் பண்ண போறோம்.
கண்டிப்பா
ஏன்னா இவர் இப்ப கேன்வாசிங் பண்ண போறதே வாரத்துக்கு ஒரு நாள் தான்.
ஒரு நாள் ஒன் டே
அந்த ஒரு நாள் ஆச்சு 6 மணி வரைக்கும் vijay தாக்கு பிடிக்கிறாரா இல்லையான்றத நாளைக்கு நம்ம செக் பண்ண போறோம்.
அப்படின்றது செக் பண்ணி ஆகணும்.
சோ நாளைக்கு திருச்சி இருக்கு, நீங்களும் செக் பண்ணுங்க.
எங்க கூட இருந்து சேர்ந்து நீங்களும் செக் பண்ணுங்க.
நாளைக்கு சாயங்காலம் வீடியோல நான் வரமாட்டேன். சகோதரர் ஒண்டி தனியா போடுவாரு, நான் வெளியில போனோம். திருச்சி இருக்கு, பெரம்பலூர் இருக்கு. சோ கண்டென்ட் நிறைய இருக்குது.
ஆமா ஆமா,
நாளைக்கு வீடியோ மிஸ் பண்றாதீங்க. இப்ப பெரம்பலூர்ல வந்து பர்மிஷன் கொடுக்காம இருந்தாங்க, ஏன்னா பேச்சுவார்த்தை நடத்தல.
அப்படியா கொடுத்துட்டாங்களா? ம்,
திருச்சியில வந்து 23 நிபந்தனைகளோட பர்மிஷன் கொடுத்தாச்சு, அவங்களும் ஓகே சொல்லியாச்சு. இப்ப வந்து பெரம்பலூர்லயும் வந்து பாத்தீங்கன்னா பர்மிஷன் கொடுத்துட்டாங்க, ஓகே சொல்லியாச்சு.
கொடுத்துட்டாங்க.
சரி ஓகே. இப்போ இன்னொரு பிரச்சனை என்னன்னு நினைச்சுக்கோ. இப்போ 3 மாசத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா அட்டவணை போட்டிருக்காங்க. 3 December வரைக்கும் போட்டிருக்காங்க, எல்லாமே சாட்டர்டேஸ்.
Time table, okay, time table Saturdays.
இப்ப திமுக மேல இன்னொரு பழி வரணும்னா திமுக என்ன தெரியுமா செய்யணும்?
ம்,
இப்ப கவர்மெண்ட் லீவ் எல்லாம் நிறைய வருது இல்லப்பா, வந்தா இவங்க நார்மலா என்ன செய்வாங்க?
ஆமா
சனிக்கிழமை ஸ்கூல் வைப்பாங்க.
ஆமா,
இதே சனிக்கிழமை ஸ்கூல் வச்சுட்டா இவனுங்க என்ன சொல்லுவாங்க தெரியுமா?
என்ன சொல்லுவாங்க?
எங்க ஸ்கூல் பசங்க எல்லாம் எங்க மீட்டிங்க்கு நிறைய வந்துருவாங்கன்ட்டு திமுக அரசு பயந்துகிட்டு சனிக்கிழமை ஸ்கூல் வச்சிருக்குங்க.
இதெல்லாம் தப்பு, இதெல்லாம் விட மாட்டான்.
எப்படிங்க நீங்க மாணவர்களுக்கு சனிக்கிழமை ஸ்கூல் வைப்பீங்க?
அவ்வளவு பயம் உங்களுக்கு. யோ, உங்களுக்கு ஓட்டே கிடையாதுயா. அவங்க வந்து என்ன பிரயோஜனம்?
இல்லைங்க உண்மையிலே இப்ப லீவ் வந்தா நார்மலா வந்தா அவங்க ஸ்கூல்ஸ் எல்லாம் சாட்டர்டே வைப்பாங்க. இன்கேஸ் வச்சாலும் இவங்க இப்படிதான் சொல்லுவானுங்க போல, இந்த 4 மாசத்துக்கு அராஜகம் செய்கிறது திமுக, இப்படி செய்கிறது அப்படி செய்கிறதுன்னு என்னமோ எல்லாம் நன்மைக்கு. நாளைக்கு செம காமெடிஸ் இருக்கு. காலையில இருந்து
நாலு அன்னைக்கு நம்ம புதுசா வீடியோ போடோம், அது சொல்லு.
புதுசா வீடியோ போடலாம்.
ஆமா.
எல்லாம் நன்மைக்கு, நல்லதே நடக்கும். பாங்க பாப்போம் நாளைக்கு.